இவங்களோட பேர் தான் சுமித்ரா இவங்க வந்து சொந்தமாக ஒரு பழக்கடை வச்சு ரன் பண்ணிகிட்ருக்காங்க இவங்களோட கணவர் பேர் தான் சுந்தரம் இவங்க வந்துட்டு ஒரு தனியார் கம்மியில் வச்சு போய்ட்டு ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க இவங்களுக்கு திருமணம் முடிஞ்சால் ஆறு ரெண்டுகள் ஆகுது இவங்களுக்கு ஒரே ஒரு ஆம்பளை பிள்ளை இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க இவங்க வந்து திரும காதல் திருமணம் பண்ணிக்கிட்டதால் இவங்க வீட்டில் வந்து யாருமே ஏற்றுக்க மாட்டாங்க அப்பா அம்மா வீட்லேயும் எடுத்துக்க மாட்டாங்க புகுந்த வீட்லேயும் எடுத்துக்க மாட்டாங்க இவங்க வந்து தனியாக ஒரு வீடு எடுத்து நல்ல ஒரு வாழ்க்கையை எல்லார வாழ்க்கைய சந்தோஷமாகவும் வாழ்ந்துட்டு இருப்பாங்க எங்கள் சுமித்ரா பார்த்திங்கன்னா ரொம்பவே ஒரு சந்தோஷமான வாழ்க்கையை தான் அவங்க அப்பா வீட்லேயும் வந்துட்டுருப்பாங்க ரொம்பவும் சந்தோஷமாக அடமுட வாழ்க்கையானதான் வாழ்ந்துட்டுருப்பாங்க அதுக்கு டபுள் மடங்காக தான் சுந்தரமும் வந்துட்டு இவங்களையும் சுமித்ராவையும் நல்லாவே பார்த்துக்குவாங்க அப்படி இருந்துட்டு நல்லாவே குடும்பத்தை வாழ்ந்துட்டுருக்க மாதிரி தான் இவ இவங்க வந்துட்டு ஒரு ஆக்ஷன்லேயும் இறந்துடுறாங்க சுந்தரம் இறந்துட்டதுக்கப்புறம் இவங்க அதுக்கப்புறம் என்ன பண்ணுறது நம்ம கணவரும் இறந்துட்டாரே நம்ம குழந்தைய வச்சுட்டு நம்ம இனிமேல் எப்படி வாழ போகிறோம் அப்படின்ற ஒரு மைண்ட் இருக்கும் போது சரி நமக்கு பல கடை இருக்குது கடையை பார்த்துக்கிட்டு நம்ம பிள்ளைய படிக்க வச்சுக்கிட்டு நல்லபடியாக பார்த்துட்ருக்கோம் இருக்க தான் அப்படின்ட்டு வேறு எங்கேயுமே வெளி வேலைக்கும் போக மாட்டாங்க தான் கடை பல கடையை பார்த்துக்கிட்டு வீட்டில் இருந்துக்கிட்டே குழந்தையும் பார்த்துக்கிட்டு இருப்பாங்க இவங்க லவ் பண்ணி மேரேஜ் பண்ணிட்டு இருந்ததால ஸோ வந்து வீட்டுக்கும் போக முடியாத மாமியார் வீட்டுக்கும் போக முடியாது தனியாகவே தான் இருப்பாங்க லங்குமே தனிமையாக தான் இருக்கணும் அப்படின்ட்டு குழந்தைய யார் வீட்டுக்கும் கூட்டும் போகாத இவங்க தனிமையிலே இருந்து வாழ்ந்துகிட்டே இருக்காங்க அப்படி இருக்கும்போது தான் இவங்க சுந்தரத்துக்கு வந்துட்டு ஒரு க்ளோஸ் நெருங்கிய ஃப்ரெண்டு ரொம்ப க்ளோஸாக ஒரு ஃப்ரெண்டு இருக்க அப்பிலேருந்து பண உதவியும் விஸ்வ சுந்தரத்துக்கும் பண்ணிகிட்ருப்பாங்க அவங்களுடைய பேர் தான் விஸ்வா அவங்க வந்துட்டு பண உதவி பண்ணிட்டு இருக்கிறது அது வந்து சுமித்ராவுக்கும் அப்பப்போ தெரிய வந்துட்டு இருந்துச்சு அப்படி இருக்கும் பட்சத்தில் தான் இவங்க வந்துட்டு பண உதவின்னு சொல்லி வெளியிலேயும் லோன் வாங்கி வச்சிருப்பாங்க சுந்தரம் வந்துட்டு பழகடியையும் பார்த்துக்கிட்டு வரக்கூடிய வருமானத்தில் அந்த லோனையும் அடிச்சுக்கிட்டு குடும்பத்தில் ப பையனோட படுப்பு செலவையும் பார்த்துக்கிட்டு குடும்ப ச பொறுப்பெடுத்து பார்த்துட்டு இருப்பாங்க அப்படி இருக்கும் பட்சத்தில் தான் விஸ்வா வந்து அப்பப்போ பண உதவியும் பண்ண ஆரம்பிக்கிறாரு பண உதவியும் பண்ண ஆரம்பிக்கிறதுலேருந்து சுமித்ராவுக்கும் ரொம்பவே அவங்கள பிடிக்கவும் ஆரம்பிக்குது ஃபாரினில் வந்து அவங்க ரொம்பவும் விஸ்வா வந்துட்டு நான் நல்லா பணக்கார ஃபேமிலியில் இருந்துட்டு இருக்கிறதால பண உதவி நல்லா பண்ணிவிட்டு ஹெல்ப் பண்ணிகிட்டு இருக்கிறதாகவும் சொல்லிகிட்டு இருந்தாங்க அப்படி இருக்கும்போது என்ன ஒரு வருஷத்தில் ஊருக்கு வந்துடுவேன் அப்படின்ற மாதிரி இவங்கள்ட்ட பேசவும் ஆரம்பிக்கிறாங்க ஊருக்கு வந்ததுக்கு அப்புறமாவும் சுமித்ரா பார்த்துமே விஸ்வாவுக்கும் ரொம்பவும் பிடிக்க ஆரம்பிக்குது சுமித்ராவுக்கும் விஸ்வா பார்க்குறதுக்கும் ரொம்பவே மன மன ரீதியாக ஃப்ரெண்டு ரீதியாக விட்டு ரெ ரெண்டு பேருமே பேசிக்கிறாங்க பேசிக்கிட்டு நல்ல பணம் உதவியிலேருந்து வீட்டுக்கு தேவையான திங்ஸ்லேருந்து எல்லாமே வாங்கி கொடுக்கவும் செய்கிறாங்க அப்படி இருக்கும்போது தான் இவங்களுக்கு சுமித்ராவோட பையனுக்கு வந்து ஒரு நாள் பர்த்டே வருது பர்த்டேவுக்கு நான் என் பையன் பர்த்டேவுக்கு செலிப்ரேஷன் பண்ணலான்ட்டுருக்கேன் ஏன் ஆளுங்களெல்லாம் யாருமே கூப்பிடல உங்களை மட்டுந்தான் கூப்பிட்றேன் நாளைக்கு வீட்டுக்கு வாங்க அப்படின்னு சொல்லி சுமித்ராவும் சொல்கிறாங்க விஸ்வாவும் இருந்துட்டு சரிங்க நான் கண்டிப்பாக வரேன் அப்படின்னு சொல்லிட்டு பையனுக்கு தேவையான திங்ஸு விளையாட்டு ஜாமான்லாம் வாங்கிட்டு அவங்க கேக்கெல்லாம் வாங்கிட்டு இவங்களுக்கு வந்துட்டு ஒரு அழகான சாரி இடம் எடுத்துக்கிட்டு ஒரு அழகான புடவை எடுத்துக்கிட்டு பூ வாங்கிட்டு ஸ்வீட்டு பலகரம்லாம் வாங்கிட்டும் போகிறாங்க வீட்டுக்கு வீட்டுக்கு போனதும் ரொம்ப சந்தோஷமாகவே ஒரு ஆனந்த புன்னவையோடு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்களும் கூப்பிடுவாங்க வீட்டுக்கு இப்படி கூட்டிகிட்டு இருக்கும்போது பர்த்டே பார்ட்டிக்குன்ட்டு அவங்களும் ரொம்ப கிராண்டாக எல்லாம் செய்யலாம் அப்படின்ட்டு வீட்லேயும் சிக்கன் மட்டன் மீன் அப்படின்ட்டு எடுத்து வச்சு நம்ம விஸ்வாக்கு தேவையான டிஃபன் ஐட்டங்கள் எல்லாமே செஞ்சு வச்சு சாப்பாடும் பரிமாறுறாங்க அப்படி இருக்கும்போது தான் இது அப்படியே தொடர்ந்து போயிட்டுருக்கு அடுத்த நாளும் வீட்டுக்கு போகிறாங்க பர்த்டே நாள் அப்படியாகவும் முடிச்சுட்டு அடுத்த நாளும் ரெகுலராக இதே அப்படியே தொடர்ந்துக்கிட்டே இருக்குது மன ரீதியாகவே ரெண்டு பேருமே மனம் விட்டு பேசவும் ஆரம்பிக்கிறாங்க அன்றைக்கி அன்னிக்கு வாங்கி கொடுத்த பூவும் வச்சிக்கல ஏன் என்னான்னு சொல்லி கேட்டால் நான் என் கணவரே இறந்துட்டார் நான் எப்படி பூ வச்சுக்க முடியும் அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு அப்புறமா தான் நீங்கள் எந்த காலத்தில் இருக்கீங்க இப்போல்லாம் யார் ஹஸ்பண்ட்லாம் பூ போட்டு வைக்காத இருக்காங்க அதெல்லாம் இல்லை நீங்கள் வைங்க ஒரு பொண்ணுக்கு அழகு பூ தான் நீங்கள் பூவெல்லாம் வைங்க அதெல்லாம் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நாளும் பூ வாங்கி கொடுத்து வச்சுக்குவோம் சொல்லுவாங்க அவங்களும் சந்தோஷமாகவும் வச்சுக்குவாங்க இதே ரெகுலராகவே இவங்களுக்கு பூ போடுவோன்னு வாங்கிட்டு போய் கொடுத்து தினமும் அவங்க மனசால ஆசையும் வளர்த்துட்டு அவங்களுக்கு ஒரு சந்தோஷத்தையும் இருப்பாங்க விஸ்வா வந்துட்டு இவங்க வந்துட்டு தினமும் பூவும் வச்சுக்கிட்டு ரொம்ப மன விட்டு பேசுவோம் தனிமையில் இருக்குன்றதால அந்த ஒரு ஏகத்தையும் இவங்க மூலியமாகவும் தீர்த்துக்கும் ரெண்டு பேருமே பேசியும் பழகவும் ஆரம்பிச்சுருவாங்க நான் உங்களை உங்களை கேட்கலாமா மனசில் பட்டது நான் கேட்குறேன் தனிமையில் இப்படி எவ்வளோ நாள் தான் இருப்பீங்க நம்ம வேணால் மேரேஜ் பண்ணிக்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க என் பையனுக்காக வேண்டாம் எனக்கு மேரேஜுங்கிறது ஒன்று வேணாம் என் பையனை பார்த்துட்டு நான் கடையை பார்த்துட்டு இப்படியே இருந்துடுறேன் அப்படின்னு சொல்லி சுமித்ரா சொல்லுவேங்க அதுக்கு விஸ்வாக இருந்துட்டு உன் பையனை நான் நல்லாவே நல்லபடியாக பார்த்துக்கலாம் உடனே என் பா என் பிள்ளை மாதிரி நல்லாவே பார்த்துக்குவேன் லைஃப் லாங் நல்லபடியாக வச்சு காப்பாற்றுவேன் அப்படின்னு சொல்லிவிட்டு விஸ்வாவும் சொல்லி ஏற்கனவே கொண்டும் என் பையனை கை விட்டுற மாட்டிங்களா அப்படின்னு சொல்லிவிட்டு வாக்குறுதி வாங்கிட்டு ரெண்டு பேருமும் திருமணமும் பண்ணிக்குவாங்க ரெண்டு பேரும் திருமணமும் பண்ணிக்கிட்டு அதில் ஒரு வருஷத்தில் ஒரே ஒரு பொண்ணும் பிறக்குது பொண்ணு பிறந்ததுக்கப்புறம் நல்லா ஒரு அந்யூன்யமான வாழ்க்கையும் வாழ்ந்துட்டுருக்காங்க இந்த எப்படி தான் குழந்தைய பார்த்துக்கிட்ட மாதிரி இந்த பையனையும் பார்த்துக்கிட்டு நல்லா இந்த ரெண்டு குழந்தைங்களோட நல்ல ஒரு இரவும் பார்க்கணும் நல்ல ஒரு இல்லாத வாழ்க்கையாக சேர்ந்து வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க அதுக்கப்புறம் அவங்க அப்பா அம்மா வீட்டையும் சொல்லி சம்மதம் வாங்கிட்டு சுமித்ராவையும் அவங்க வீட்டுக்கே கூப்பிட்டும் போயிடுறாங்க அவங்க அப்பா அம்மா வீட்டோட நல்ல ஒரு கூட்டு குடும்பத்தோடு சுமித்ரா கூட ஒரு இல்லற வாழ்க்கையோடு நல்ல ஒரு உல்லாசமாக இருந்துக்கிட்டு நல்ல ஒரு வாழ்க்கை சந்தோஷமாக வாழ்ந்துட்டுருக்காங்க